முட்டை முட்டை முயல் காத்திருக்கு அதுக்கு அல்லே.
ம் ம்.
ரெடியா? ரெடியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் உங்க துர்கா காந்தி. என் ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. தூரமாக இருக்கு, தூரமா. ஏன் இன்னும் தூரமா போ.
ம்
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ராக் ட்ரெஸ்ஸு வந்து இன்னைக்கு வீடியோவில் இது வந்து மீஷோவில் தான் நான் வாங்கினேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இப்போ தான் ஸ்டிச் பண்ணி போட்டுருக்கேன். புது ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சீன் போட்டுட்ருக்கேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செம்மையான சேலஞ்ச் வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன சேலஞ்சு? எல்லாம் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தது தான். என்னென்ன தெரியுங்களா? சொல்லிடலாமா?
ம்.
அதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே, இன்றைக்கி சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸ்.
அது இவருக்கு.
ஆமாம்.
அப்புறமா யார் யாருக்கும் நான் சொல்லலை, என்னென்ன சேலஞ்சுன்னு சொல்லிடுறேன். பாவக்காய் ஜூஸு,
ம்.
காஃபியில் உப்பு போடணும், டீயில் உப்பு, டீலேயே உப்பு போட்டு சாப்பிடணும், சக்கரை போடணுமா, டீயில் உப்பு போட்டு குடிக்கணும், சரிங்களா?
டீயில் சர்க்கரை போடணும். டீயில் டீயில் டீயிலே. ம் ம்
2 பேர்த்துக்கும். அப்புறமா லெமனும் சொல்கிற பேர் இருக்கு, லெமனும் உப்பும் போட்டு வாயில் போட்டு மென்று சாப்பிடணுமா. எப்படி பூசும் பல்லெல்லாம் அது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமில் பெப்பர், அதை விட கொடுமை மாங்காய் சாப்பிட்ற மாதிரி ஆப்பிளில் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு சாப்பிட்றதான்.
தயிர். ம், பெப்பர்.
அப்புறம் என்னங்க சேலஞ்சு? பூஸ்ட். பூஸ்டெல்லாம் நான் சும்மாவே சாப்பிடுவேன்.
பூஸ்ட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிடணுமா?
பூஸ்ட் என்ன எல்லாத்துக்கும் நீ சக்கரை சக்கரைன்னு இருக்க?
உப்பு, உப்பு உப்பும் கலந்து.
பூஸ்டில் உப்பு. இவருக்கு என்னன்னா அப்படியே ஈஸியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம்.
நமக்கு அப்படியே ஈஸியாக சொல்லுவாங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
பூஸ்ட்டில் உப்பு, பூஸ்ட்டில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
சாப்பிடணும். இந்த சேலஞ்ச் எல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம பண்ண போகிறோம், ஓகேங்களா?
ம்
அதுதான் வீடியோ. இந்த வீடியோ பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக கொடுமையான சேலஞ்செலாம் கொடுக்காதீங்க. நாங்கள் 2 பேரும் உயிர் வாழ்கிற மாதிரி, ஏன்னா எங்களை நம்பி 2 ஜீவன் இருக்கு. அதனால் நல்ல நல்ல சேலஞ்சாக கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். எங்களால் முடிஞ்ச எல்லா சேலஞ்சையும் நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப மோசமாக இருக்குதா நாங்கள் பண்ண மாட்டோம், இப்பயே நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு மட்டும், பொண்ணோ பையனோ ஒரே ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் பிரியாணி வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிடுங்க சிஸ்டர்.
ம். நல்லா பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அதுவும் பண்ணலாம்.
அதுவும் பண்ணிடலாம்.
இன்னைக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டா பரலோகத்தை போய் எட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். அதனால வேணாம். இப்போ வந்து நம்ம சேலஞ்சுக்குள்ளே போகலாம். இப்போ சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கு முன்னாடி என் ட்ரெஸ், அதுக்கு முன்னாடி என் ட்ரெஸ் நல்லா இருக்காங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரெஸ் நான் போட்டதுலேருந்து இவர் நல்லா இருக்குன்னு சொல்ல, நல்லா இல்லைன்னு சொல்ல, அதனால தான் நான் கேட்குறேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. புது ட்ரெஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். சரி வாங்க சேலஞ்ச் பண்ணுவோம். சேலஞ்சுக்கு எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் குருமாவும். சும்மா சொன்னேன், நிஜமாக தான், சும்மாலாம் அந்த சும்மா இல்லை, நான் சும்மா பேசணும். அப்போ இங்க பாருங்க, சப்பாத்தி சப்பாத்தி குருமா. சேலஞ்சுக்காக நாங்க ஆப்பிள் இந்த 100 ரூபா நோட்டு நேற்றுக்கு சட்டையில் போட்டு துவைச்சிட்டோங்க.
சரி பரவாயில்ல, ஒன்றும் ஆகலை.
வீடியோ பேசுறதானே பரவாயில்லங்கிற. ஓ, ஒன்றும் ஆகலையா? அப்புறமா பார்த்தீங்கன்னா தயிர், பூஸ்ட்டு, லெமனு, பால் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த ஸ்வீட் சாப்பிடுவோம். இது வந்து லிஸ்ட்லயே இல்லை.
Ice cream ice cream
ice cream ஃப்ரிட்ஜில் இருக்கு,
ice cream.
ஃப்ரிட்ஜில் இருக்கு. ஓகே, இப்போ போய் நம்ம ரித்திகாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? வாங்க, டைம் ஆச்சு. சேலஞ்ச் இன்னைக்கு அப்பாவுக்கு பாவக்காய் ஜூஸ் போட்டலாமா? ஆ, பாத்ரூம் கொடுக்க போறியா? எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, என் கையில போட்டு இங்க சொதிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு.
சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை ஜூஸ் போடுறதுக்கு சொன்னல, அது வீடியோவில் சொல்லு.
ம்?
மா பாவக்காய் ஜூஸ் எப்படி போடணும்னு சொல்லுமா.
அது என்னன்னு சொல்லு.
அப்படியா?
ஆ
பாவக்காய் அப்பா சேலஞ்சுக்கு எப்படி கொடுக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் பாவக்காய் எடுத்துக்கணும். ஜூஸ் போட்டுட்டு அதில் உப்பு, ஐஸ்கிரீமு, சர்க்கரை, அதுக்கப்புறமா பாவக்காய் அரைச்சி ஊற்றி, அதுக்கப்புறமா பிசைஞ்சி உரண்டை பிடிச்சி
ஆ
அப்பா வாயில போட்டுரும்.
ஜெல்லி மாதிரி ஆக்கி அப்பா வாயில போட்டுடணும்.
இப்படிலாம் அப்பா சாப்பிட்டா அப்பா
அம்மா பாவக்காய் ஜூஸ்னா ஜூஸ் மட்டும் தான் குடிக்கணும்.
ஜூஸ் தான்.
நோ நோ ஜூஸ்.
ஆ ஜெல்லி சாப்பிட்றதில்ல.
சரி, இதெல்லாம் பண்ணி ரித்திகா கொடுத்துடலாம்.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் சேலஞ்சா பாவக்காய் ஜூஸ் எங்கள் ஆத்துக்காருக்கு நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? நம்ம இதை வந்து அரைச்சிடலாம்.
ம் ம்
ஆ, முழு பாவக்காவும் சாப்பிட்ருவியா?
ஏன் ஒரு டம்ளர் தான் குடிக்க முடியும். நீ வந்து எவ்வளோ ஆ
அதான் நான் உனக்கு ஒரு டம்ளர் ஆக்கி தரேன், நீ ஏன் கவலை பண்ற? நான் ஆக்கி தரேன்.
I Boost.
நீ பாட்டுக்கு 4-5 டம்ளர் போட்டு குடிக்க சொல்லிடக்கூடாது.
பாவக்காய் உடம்புக்கு நல்லது, சர்க்கரை இருந்தா கூட சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
அப்படியா?
அவருக்காக தான் இந்த வீடியோ.
டாடி
ஆ ஏம்மா
ஏங்க ஏன்
பூஸ்ட் சாப்பிடலாமா?
ஒன்று மட்டும் எடுத்துக்கோ, ஒன்று எடுத்துக்கோ, ஒன்று வச்சிரு.
இப்ப வேணாம், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். வீடியோ எடுத்துட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். நான் அக்கா வரட்டும், நீ மட்டும் சாப்பிட்டேன்னா அக்கா வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அக்காவுக்கு சங்கடப்படாதா?
ஆமாம் ஆமாம், அக்கா வரட்டுமா.
அக்கா உனக்கு அப்புறம் சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏய் இரு இரு, அதை முதல்ல என்ன தெரியுமா பண்ண, ஜூஸ் போடுறதுனால அதை முதல்ல கட் பண்ணி உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக
அது எனக்கு தெரியும்.
வெட்டி அதுக்கப்புறம் கழுவி அதுக்கப்புறம் ஜூஸ் போடணும்.
அதான் அதான் பண்ண போறேன்.
ஆ ஆ ரைட். இல்லை அப்படியே வெட்டி உள்ளே போடுறது.
அப்படியே வெட்டி அதான் இந்த இந்த இது சொன்னவங்களுக்கு ரொம்ப நன்றி. வாய் ரொம்ப பேசுறாரு அவர், வாய் பூரா கசப்படிக்கிற இன்னைக்கு நாள் ஃபுல்லா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதை நாங்கள் என்னங்கிறத சொல்றோம்
என்னாச்சு
அப்புறமா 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 அப்புறமா.
அப்புறமா அப்புறமா.
என்ன கொட்டையாடு போட்டு அரைச்சு கொடுத்துருக்குமா?
ஏய் கரெக்டாக பண்ணுப்ல.
செடி முளைச்சிருமா வயிற்றுக்குள்ள?
ஆமாம், வயிற்றுக்குள்ளே செடி செடி முளைச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது?
டாடி? வயிற்றுக்குள்ளெல்லாம் செடி முளைக்காது, அதெல்லாம் பொய்.
ம்
யார் சொன்னா பொய்யின்ட்டு?
எனக்கு தெரியும்.
நீ வேணா உன் வாயில போட்டு போற செடி வருதா இல்லையான்னு பார்க்கலாம்.
சரி தாங்க. ஆனால் கசப்பா இருக்கு.
ஏங்க எனக்கு ரொம்ப கவலையா இருக்குங்க நீ பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறது.
ஏன்
நீ குடிச்சிட்டு கிடிச்சிட்டு வாந்தி கேட்டு
உன்னை உன்னை விட்டுட்டு குடிக்கிறேன். நான் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிடலாம்.
அந்த வேலைக்கு நான் வர மாட்டேன். இங்க பாரு, இப்பயே சொல்லிட்டேன். அன்னைக்கு உப்பு
இங்க பாருங்க டாடி, இனிமே
ஆ,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்மா.
பாவக்காய் சாப்பிட்டுட்டு
அன்னைக்கு அப்படிதான் உப்புக்கு எடுத்து என் வாயில வச்சுட்டுல, அது யாருமே உப்புன்னு நம்மளுக்கு தெரியுமா? எல்லாருமே சர்க்கரைன்னு நினைச்சுக்கிட்டாங்க.
சக்கரை நினச்சிட்டாங்களா?
உண்மையாலுமே அது தூளுப்பு. இங்க பாருங்க, எல்லா வீட்லயும் தூளுப்பு சர்க்கரை மாதிரி தான் இருக்கும். இங்க பாருங்க, உப்பு.
எனக்கு கொஞ்சம் தாங்க, கொஞ்சமா தாங்கம்மா, கொஞ்சமா.
ஏன் வேணாம், உப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரித்திகா கம்முனு இரு.
உப்பா? உப்பு உனக்கு பிடிக்குமா?
இந்தா ஆனு.
ஏ கொஞ்சம், ஏ உப்பு வேணாம், உப்பு கொஞ்சம் கொடு.
ஆஹா, உப்பு தான் வேணும்.
வேணாங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
இல்லை, உப்பா எல்லாம் டெஸ்ட் பண்ணிடலாம். அது பாப்பா உப்பு தான் பிடிக்குமா?
சரி இந்தா ஆனு.
இல்லை கொஞ்சம் மட்டும், இல்லை இல்லை கொஞ்சம் மட்டும் இல்லை கொஞ்சம்.
கையில போடுங்க, நான் சாப்பிட்றேன்.
ஆ கையில்
நக்கி பாரு, நக்கி அந்த கைக்கு கொஞ்சோண்டு
கொஞ்சம்.
அம்மா தூண்டல
ஆ ஆ
போதும். அங்க பாரு, ரியாக்ஷன் பாரு. பாப்பா போன்ல பாரு முகத்தை,
நல்லா இருக்கா?
அப்படியே ரியாக்ஷனே காமிக்காது.
சரி, ரெண்டு கொஞ்சம் சாப்பிடு.
அந்த கைக்கு, அந்த கைக்கு. ரித்திகா வேணாம், ரித்திகா ஒத்துக்கோ.
தாங்க, தாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒத்துக்க மாட்டியா? சரி இந்தா. சரி, சக்கரை நினச்சிட்டு சாப்பிட்றேன். அங்க பாரு, செல்லு பார்த்து சாப்பிடு, சாப்பிடு.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்றதா?
ஆ ஆ,
செல்லை பார்த்துட்டா
ஆமாம்,
அங்க பாரு.
இங்கே காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு. இங்கே பாரு, காட்டு. ஏன்? ஆ சரி, ஓகே.
இங்க அதெல்லாம் ரியாக்ஷன் மாறுது.
ஆ
ஆனா செல்லு பாக்குற
இங்கே.
அங்க பாரு.
ஆ சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா பாவக்காவை வந்து நான் கழுவி
ஏம்மா என்னாச்சு?
பாப்பா முகத்தை மூடிச்சு.
ஏய் காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்ச காட்டு. பாப்பா இங்கே காட்டு. ஆ ஒன்றும் அப்படியே நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க காமிங்க பாவக்காய் ஜூஸ். என் வாழ்க்கையில
இது பாப்பா, ஏய் ஓடிடுச்சு பாரு.
என்ன பண்றீங்க கேளு.
என்ன பண்ற பாப்பா? என்ன பண்ற?
மூஞ்சி கழுவிட்டு இருக்கேன்.
மூஞ்சி கழுவிட்டு இருக்கிறியா? உனக்கு தான் பிடிக்கும், நீ அப்புறம் எதுக்கு மூஞ்சி கழுவுற? ஆ
மூஞ்சியா?
இனிமே வீடியோ கோசரம் ஏதாவது பேசுறியா?
மூஞ்சி கழுவுனியா?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாவக்காய் அரிஞ்சு போட்டான். அப்பா கசக்கிற ஸ்மெல் அடிக்குதுங்க.
அப்புறம் நீயும் தான் ஜூஸ் போட்டு குடிக்க முடியாது.
நான்லாம் குடிக்க மாட்டேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு சக்கரைலாம் எதுவும் போட போறதில்ல, போடக்கூடாது.
ஏய் சக்கரை போடணும்ல?
ஐயோ, பாவக்காய் ஜூஸ் பாவக்காய் மாதிரி குடிக்கணும். ரெடியா? 1 2 3 ஸ்டார்ட்.
ஏய் அதில் ஒன்றும் போட வேணாமா?
ஐயோ, நான் கொடுமைக்கார பொண்டாட்டி என்னன்னு தெரியலங்க.
ஏன்?
எப்படிங்க குடிப்பத?
அதுதான் சக்கரை போடணும்ல, ஜூஸ்னா சக்கரை போடணும்ல.
ஐயோ, எனக்குலாம் இது பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. ரித்திகா சக்கரை எடுத்துக்கிச்சு பாரு.
அரைச்சிருச்சா?
ஸ்வீட் சாப்பிடு, ஸ்வீட் புளிஞ்சிருமா?
ம்.
டாடி சக்கரை,
சும்மா ஒரு கால் டம்ளர் குடிச்சு.
ஏ புளியறது இல்லை, அதுலேருந்து தண்ணி மட்டும் ஊற்ற, வடிகட்டிடு.
அதுதான், அதை வடிகட்டி.
டாடி சக்கரை வேணா தாங்க, நான் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன்.
சரி ஆனு, கொஞ்சம் ஆனு.
ஆ, இதை வாயில் போட்டு.
கையில கையில கையில
உப்பு போட்டதுனால ஆனு வேணாம், கையில் வேணாம். உப்பு சாப்பிட்டனால பாவம்னு சொல்லி கொடுக்குறேன்.
இல்லைன்னா நீங்க தர மாட்டீங்க. அப்படின்னா இன்னும்
நேத்திக்கு போட்ட அன்பாக்சிங் வீடியோக்கெல்லாம் நிறைய ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருக்கும்ல.
ம்.
நான் போடுறேன். எங்கங்க மீஷோல ஆர்டர் போட்டால் வருமா?
இல்லை, அதை யூஸ் பண்ணிட்டு நல்லா கல்யாணம் சொல்ல சொன்னாங்க.
யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த ப்ராடக்ட் நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூவில் காமிக்கிறேன். நான் இன்னும்
ஐயோ ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ ஏமா அதுக்குள்ள கை விடுறீங்க?
நான் எப்பயும் போல
சாப்பிட்றது.
போதும்ல, அதில் ஒரு டம்ளர் இருந்தால் போதும் விட்ரு.
ஒரு டம்ளர்ல குடிக்க வேணாங்க, சேராம போயிரு போகுது.
சரி, ஆஃப் டம்ளர், சின்ன டம்ளர்லாம் கரெக்டாக கொடு.
என்னென்னமோ ஜூஸ் போட்டிருக்கேன். அப்பா, இந்த மாதிரி ஒரு ஜூஸ் எங்க என்ன மன்னிச்சிருங்க.
சரி, டேஸ்ட் சின்ன டம்ளர் எடுக்கணும்னு எவ்வளோ நீ எல்லாத்துக்கும் அப்படி போய்ட்டுருக்க. ஆட கடவுளை, ஆஃப் டம்ளர், ஆஃப் டம்ளர்.
சரி, உனக்கு எவ்வளோ இங்க பாருங்க, பாவக்காய் ஜூஸ் காமிங்க. இங்க பாரு, ஃப்ரெஷ்ஷான பாவக்காய் ஜூஸ்.
ஐயா சீ.
எங்க இவ்வளோலாம் குடிக்க வேணாங்க.
உடம்புக்கு நல்லதுன்னு வேறு சொன்னாங்க.
நல் நக்கி பார்க்கட்டுமா நல்லா இருக்கான்ட்டு.
ஆ, நல்லாவே ஒன்றாகாத. நீ சர்க்கரையே போடாமல் ஜூஸ் போடுற நீ. சரி, பாப்பாக்கு அரை டம்ளர், எனக்கு அரை டம்ளர், ஆளுக்கு பாதி.
ஏன் சூப்பரா இருக்கு.
ஆ, டேஸ்ட் அம்மா, டேஸ்ட் பாருங்க அப்படின்னு.
ஏ கசக்கவே இல்லைங்க.
வா வா.
ஏ வாயேன், சும்மா இங்க பாரு, இது சாப்பிடனால ஒண்ணா வரீங்களா?
ஆ வா, டேஸ்ட் பாரு எப்படின்னு.
ஏ கசக்கவே இல்லைங்க.
கையில
அப்படியா?
ஆமாங்க.
அப்போ ஆளுக்கு பாதி குடிச்சிடலாமா?
கையில
நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, இங்க பாரு.
இருமா, நாக்கு நீட்டுமா, சும்மா லைட்டா லைட்டா. ஆ
நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, நாக்கு நாக்கு நல்லா நீட்டு, வெளியே நீட்டு மா, நாக்கு நீட்டு ப்ளீஸ்.
சரி, வேணாம் நோட்டு.
நாக்கு நீட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி விட்டு விட்டு விட்டு, வேணாம் நோட்டு.
சரி வேணாம் தானே, இன்னும் அம்மாட்ட பேசாத. புரியாது.
நீ நீ வை, நீ வை.
ஐஸ்கிரீம் கொடுத்தாலே எனக்கு போதும்.
ஐஸ்கிரீமும் தரமாட்டேன்.
இல்லைன்னா நானே நீ சாப்பிடும்போது.
ஏங்க இது குடிச்சிட்டு வேணா ஸ்வீட் சாப்பிட்ரு.
ஆ
Half tumbler.
ஆ, half tumbler போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்குது. இதான் இது மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்றேன்.
இப்போதான் கசப்பு இல்லைன்னு நீங்க.
கசப்பு இல்லை இந்த மேலே, இது சத்தியமாக கசப்பு இல்லதா? நீ தொட்டு பாரு, அதே மாதிரி. ஆ நக்கி பாரு, நக்கி பாரு.
வெய்மா, என்னன்னு பார்க்கலாம்.
உப்பு வந்து சூப்பரா இருக்குமா? அங்க போய் துப்பு துப்புன்னு துப்பிட்டு இருக்குது. இந்தா.
செகண்டா.
பரலோகத்தில் பரமபிதாவே எங்களை எல்லாம் மன்னித்திருவீங்க. இந்தாங்க ஏங்க, நல்லா குடி, நல்லா. ஸ்வீட் எடுத்துட்டுமா? ஸ்வீட் பாக்ஸ் பாரு, அங்கே தான் இருக்கு.
அப்படியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே காமிங்க சார். ரெடி, 1 2 3. பின்னாடி இருக்கிற சாக்ஸ் எல்லாம் தெரியுது. பரவாயில்ல, வீடுனா நல்லா தான் இருக்கும். குடி.
நல்லா இருக்காமா?
அப்பா வாய் பப்பான கொனைய போகுது.
ஆ, நல்லா இருக்கா?
செம்ம டேஸ்டா. இன்னும் கொஞ்சம் குடிக்கிறியா?
ஆ,
இல்லை, வேண்டவே வேண்டவே வேண்டாம், அவங்களே குடிக்க சொல்லுங்க.
உடம்புக்கு நல்லதாம்மா. யார?
அங்கே சொன்ன அங்கிள் தான்.
யார் சொன்னாலும் கமாண்டில் சொன்னாலும் அவங்க குடிக்கணுமா?
ஏய், நான் கேமரா செட் பண்ணிடுறேன்.
ம்,
நான் உன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், சரியா?
சரி. ஆ, மறைச்சிடும், மறைச்சிடும், கண்டிப்பாக மறைச்சிரும்ல.
நம்மளே அங்கே போய் உட்காருங்க. ரெடியா? சூப்பரா பாப்பா எடுக்குது. ரெடி?
குடிக்குமா?
அம்மா, நாங்க ரெண்டு பேருமே தெரியுமா?
ம்.
ஆ, குடிக்குமா?
ரெடி, 1 2 3. எங்க?
ஆ, ஆன் பண்ணிட்டியாம்மா?
சரி சரி பாத்து. அம்மா, நான் இது வரைக்கும் தெரியுமா? பாப்பா இங்க பாரு, உங்க அப்பா குடிக்கும் போது நீ வந்து தப்பா எடுத்தீங்கன்னா அப்பா இன்னொரு தடவை குடிக்கணும். உங்க அப்பா செக் பண்றாரு.
இந்த கையை எடுத்துக்க, இந்த கையை எடுத்துக்க. அப்படியே அப்படியே, ஆ அப்படியே.
ஆ, வீடியோ ஆன்ல தான் இருக்கு.
ம்,
சரி குடி.
குடிக்குமா?
ரெடி
Ready, 1 2 3 go.
ready, 1 2 3. ஏய், வாந்தி எடுத்தா வாயில் அடிப்பேன். நான் ஸ்வீட் எடுப்பேன்.
சக்சஸ்.
எங்க சரி டேஸ்ட் வாங்க, உடனே குடிச்சிட்டேன். ஆ?
இல்லை, பூரா கசக்குது.
சரி சரி, இந்தா. எப்படியும் உன் காசு போகாது. அம்மா, அப்பா குடிச்சிட்டாருமா. ஏங்க ரித்திகா சிரிப்பு பாரு. அப்பா எப்படி குடிச்சாரு? இங்க வா, இங்க வா, அப்பா பக்கத்துல இல்ல.
இல்லை.
இந்த ஸ்வீட்டு. ம், நீ நான் கூட பரவாயில்ல.
ம்,
பாப்பா என்ன சொன்னுச்சு? உனக்கு உருண்டை பிடிச்சி கொடுக்க சொன்னுச்சு.
உருண்டை எனக்கு உருண்டை பிடிச்சி கொடுக்க சொல்கிற நீ. ஆ
இங்க நான் அரை டம்ளர் இருக்கு, குடிச்சிடு.
ஆ,
ஏன்? சரி நான் குடிச்சிட்டா?
நீ வேணா குடி.
சும்மா சொன்னேன். நல்லா இருக்கா இல்லையா? குடிக்க முடியாதா?
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு
ஏய், வீட்டில் வாந்தி எடுத்துனா அடிச்சு கொன்று வந்துருச்சுக்கோ. வீட்டை விட்டு வெளியே போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமா பாவக்காய் ஜூஸ் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டாரு. நல்லாவே இல்லையாடுது. அவர் வேற வாமிட் வர மாதிரி இருக்குனாரு, வாயில் அடிப்போம் வாங்கி வச்சுனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்த சேலஞ்சு
டாடியா உப்பு போட்டு பிரியாணி சாப்பிட சொல்லுங்க.
ஐயோ, இந்த புள்ள கொடுமைக்கார புள்ள. பாய் சொல்லிருமா.
பாய் சொல்லுங்க.
பாய். என் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த ஸ்வீட்ல சர்க்கரை போட்டு அப்புறமா கசப்பான பாவக்காவை எடுத்து தூள் தூளாக்கி போட்டு உப்பு
ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லிருங்க.
ம் ம் சரி, எல்லாத்தையும் நானே
போட்டு அப்பாவை சாப்பிட சொல்லுங்க.
எங்க வீட்டுக்காரருக்கு கசப்பு, எனக்கு ஸ்வீட்டு.
பண்ணிடுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அப்படியா?
ஆ
இது வெறும் சர்க்கரை போட்டு வயல்.
அந்த பாவக்காய் ஜூஸ் பாப்பா கூட போ.
ம் குடிக்கிறியாம்மா?
சரி, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
ம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம துர்கா ராணி சேனல் பாய்.
டாடா.
பாய்.